அண்ணா, இது என்ன மீன் அது?
இது எருமை நாக்கு மீன்.
என்ன வித்தியாசமாக இருக்குண்ணா, நாக்கு மாதிரியே தான் இருக்குது.
நாக்கு மாதிரியே தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே கறி தான் இது. ஒரே ஒரு நரம்பு மட்டும் தான் இருக்குது, எலும்பு மாதிரி.
ஆ, அது உரிக்கணுமா?
முள்ளெல்லாம் இருக்காது. உரிக்கணும். ரெண்டு பக்கத்து செதிலையும் அறுத்துட்டு இதை பிடிச்சி இப்படி உரிச்சிங்கன்னா கறியாகவே வந்துடும்.
ஆ ஆ பரவாயில்ல, சூப்பராக இருக்கு.
வெறும் கறியாக தான் இருக்கும்.
ஆ,
எலும்பு கிளம்பு எதுவுமே இருக்காது.
குடலும் மண்டை தலைக்கட்டை தான் இருக்கு.
அந்த குடலில் தலைக்கட்டை தான் இருக்கும், அதுவும் வந்துடும்.
ம்,
உரிக்கிறப்ப வந்துடும். ரெண்டு பக்கத்து செதிலை வெட்டிட்டு எடுத்தோம்னா ஃபினிஷிங்காக வந்துடும்.
ஃபினிஷிங்காக வரும்.
செதில் இருக்கிறதுனால கொஞ்சம் மல்லு கட்டும்.
ஆ ஆ,
இந்த செதில் ரெண்டு பக்கமும் அந்த செதில், இந்த சைடு இந்த செதிலை வெட்டணும்.
சைடில் வெட்டணும். ம் ம் ம்
வெட்டிட்டோம்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
போய் ஆற்றுல எல்லாம் போய் இது பண்ணிட்டு கூடாது.
என் கை வழுக்குது, இல்லைன்னா சர சரன்னு வரும். இந்த பக்கம் வந்துடும் அது.
ம் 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 ம்.
<laughs> செதில் எடுத்தோம்னா அழகாக வந்துடும் அது.
ஆமா,
எருமனாக்கு இது உரிச்சு விட்டாங்க அப்படியே கறிம்பேது.
வெறும் கறி தான், வேறு
ஆ
ஒரு குடலு கடலை ஒன்று இருக்காது அதில், ஒரு முள்ளு கிள்ளு அப்படியே அது முழுசா அப்படியே கறி அது.
குடல் இந்த வந்துட்டு பாருங்க, அவ்வளோதான். இந்த தலையில் அவ்வளோதான் இருக்கும். குடலெல்லாம் இருக்கவே இருக்காது.
தம்பி தோசை சாப்பிட்றோம் தம்பி, ஆப்பம் சாப்பிட்றது தோசை சாப்பிட்றது இந்த மீன் சாப்பிட்றது ஒன்று தம்பி இது.
ஆமாம், அதே மாரி தான் அந்த ரேஞ்சிலே இருக்கும் அது மீன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மீன்.
நான் ஒரு நாளைக்கு இதே வாங்கி வந்து தரேன் பாருங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்கும்.
சரி சரி சரி.
அதேமாதிரி போத்தல்னு ஒன்று இருக்கும், இதே மாதிரியே இருக்கும்.
ம்,
போத்தலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
போத்தல்.
ஆமாம், அது வந்து விலை கூட அங்கே அந்த பக்கம் ஏரியாவுக்கு போகிறதுனால நம்ம இங்கே 100 ரூபாய்க்கு போகிறதுனால அதை வாங்குறதில்ல. யாரும் கேட்டோன்னா அந்த மாதிரி வாங்கி வந்து கொடுப்பேன். நல்லா பெருசாக இருக்கும் போத்தல். ஒன்று ஒன்று 1 கிலோ ரேஞ்சில் இருக்கும். ம்.